ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும் எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி திசை. முதலில் எட்டாம் இடம் என கூறப்படும் ஜாதகத்தில் எட்டாம் பாவம், அதை பற்றி சில அறிவுரைகளை தெரிந்து கொள்ளலாம். முக்கியமாக எட்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு. ஏன்னா எட்டாம் இடம் கெடுபலன்கள் அதிக கொடுக்கக்கூடிய இடமாக, ஸ்தானமாக கருதப்படுகிறது. எட்டாம் இடத்தின் பலன் என்னவென்று பார்க்கலாம். பொதுவாக எட்டாம் இடம் ஒருவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கிற ஸ்தானம். அதே போல் கெடுபலன்கள் என்னவென்றால் அது ஒரு தீராத வினைகள், தீராத நோய்கள் குறிக்கிற இடம் எட்டாம் இடம். தண்டனை, ஒருவருக்கு ஆயுள், விபத்து, அறுவை சிகிச்சை, இது போன்ற தீய பலன்கள் என்னென்ன என்று ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடத்தை குறிக்கிறது. அதே போல் எட்டாம் இடம் சில திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய பாவமாக திடீர் பணவரவு, தனவரவு, திடீர் பொருளாதாரம், லாட்ரி ஏஜென்சி மற்றும் ரேஸ், பந்தயம், அதில் புதையல், திடீர் புதையல், இதற்கெல்லாம் எட்டாம் பாவத்தை நாம் குறிக்கிறோம். ஆகவே எட்டாம் பாவம் சிலருக்கு நன்மைகளும் சிலருக்கு தீமைகளும் கலந்திருக்கிற ஒரு பாவமாக எட்டாம் பாவம் கருதப்படுகிறது. இதில் எட்டாம் பாவத்தின் சூட்சமங்கள் என்ன என்று பார்க்கலாம். ஏனென்றால் ஒருவருக்கு எட்டாம் அதிபதி திசை நடந்தாலும் ஒருவருக்கு நன்மை தருகிறது, திடீர் யோகத்தை தருகிறது. இது பொதுவாக ஒரு சில லக்னக்காரருக்கு, உதாரணம் துலாம் லக்னம் நாம் எடுத்துக்கொண்டால் துலாம் லக்னத்துக்கு லக்னாதிபதியும் எட்டாம் பாவமும் இரண்டும் ஒன்றுதான். இரண்டுமே சுக்கிரனை குறிக்கிறது. துலாம் பாவத்துக்கு, துலாம் லக்னத்துக்கு நாம் லக்னாதிபதி சுக்கிரன், அஷ்டமாதிபதியும் சுக்கிரன். ஆகவே இந்த லக்னாதிபதியும் அஷ்டமம் தொடர்பு கொண்டிருந்தால் இவர்களுக்கு நல்ப நற்பலன்கள் அதிகமாக இருக்கிறது. துலாம் லக்னத்துக்கு பார்க்க போனால் எட்டாம் அதிபதி திசை நடக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான பலன், திடீர் அதிர்ஷ்டம், யோகம், தனவரவு எல்லாமே கிடைக்கிறது. இது துலாம் லக்னம். ஏனென்றால் எட்டாம் அதிபதி துலாத்தில் இருந்தாலும் சரி அல்லது அஷ்டம எட்டாம் பாவத்தில் இருந்தாலும் அந்த திசை நடக்கும்போது நற்பலன்கள் அதிகமாக கொடுக்கிறது.
ஆகவே ஒரு மறைவு ஸ்தான அஷ்டமாதிபதி மறைவு இடத்தில் இருந்தாலும் அந்த பலன். இதேபோல் எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தாலும் துலா லக்னக்காரர்களுக்கு நன்மை அதிகம் தான் கிடைக்கிறது. திடீர் பண வரவு, அதிர்ஷ்ட யோகம், எல்லா விதத்திலும் மேன்மையான ஒரு பலன் தான் எதிர்பார்க்கிறோம். தீமை போய் நன்மை தான் அதிகமாக கிடைக்கிறது. பன்னெண்டாம் இடத்துல இருந்தும் அதே தான். ஆகவே எட்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தால் அதே பலன் தான் கிடைக்கிறது. இதே போல் மேஷ லக்னத்துக்கும் அதே போல் அஷ்டமாதிபதி இந்த ஆறாம் இடத்து அதிபதி செவ்வாய் மேஷத்தில் இருந்தாலும் இல்லை விருச்சிகத்தில் இருந்தாலும் இல்லை ஆறாம் இடத்துல இருந்தாலும் மறைவு ஸ்தானத்திலும் அவருக்கு அதிக நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். இதுதான் வந்து எட்டாம் அதிபதியோட திசை எந்த லக்னத்துக்கு பொருத்தமோ. அதே போல் ஒரு எட்டாம் அதிபதி கேந்திரத்தில் ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நன்மை பலன்கள் கம்மியாக குறைவாக இருந்து தீமைகள் தான் அதிகமாகும். ஏனென்றால் இதுதான் எட்டாம் அதிபதியோட சூட்சமம். ஒருவருக்கு ஜாதகத்தில் கேந்திரத்தில் இருக்கிற ஸ்தானம் ஒன்று நாலு ஏழு பத்து ஐந்து ஒன்பதில் இருந்தால் எட்டாம் அதிபதி தீமை பலன்கள் தான் அதிகமாகும். ஆகவே அந்த திசை நடக்கும்போது தீமை பலன்கள் வருகிறது. ஆகவே எட்டுக்குடை அஷ்டமாதிபதி இந்த மறைவு ஸ்தானத்தை அதிபதி என்றால் ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தால் மிக யோக பலன்களை அவர் எதிர்பார்க்கிறார். இல்லை எட்டாம் அதிபதி எட்டிலே இருந்தால் லக்னாதிபதிக்கு சம்மந்தம் இருந்தால் லக்னத்திலே இருந்தாலும் அவர்களுக்கு திடீர் திடீர் அதிர்ஷ்டம், யோகம், பணவரவு, தனவரவு எல்லாமே கிடைக்கிறது. இதுதான் வந்து எட்டாம் அடி அதிபதியோட சூட்சமங்கள் பலன்கள். அவர்களுக்கு தசாபுத்தி ஜனஜாதகத்தில் என்ன ஒரு பலன்கள் கிடைக்கும் என்று தசாபுத்தி வைத்து அவர்களுக்கு அந்த திசை வரும்போது திடீர் யோகத்தை கொடுக்கிறார். ஆகவே இந்த எட்டாம் அதிபதி ஒரு சில லக்னக்காரர்களுக்கு நன்மை அதிகமாக கொடுக்கிறது, ஒரு சிலருக்கு தீமையும் கொடுக்கிறது. மாறாக அஷ்டமாதிபதி என எட்டாம் அதிபதி ஒருவருக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் எல்லா லக்னக்காரரும் பொதுவாக நன்மை தான் கொடுக்கிறது. திடீர் பணவரவு, திடீர் ராஜயோகம், விபரீத ராஜயோகத்தை கொடுக்கிறது அந்த திசா புத்தி வரும்போது. நன்றி, வணக்கம்.